செங்கத்தில் டாக்டர் BR Ambedkar 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் kabadi potti. Tiruvannamalai மாவட்டம் Chengam Thokkavadi doctor Ambedkar sports club வெண்கல சிலை அமைப்புக் குழு மற்றும் லாரி சுமை தூக்கும் தொழிலாளர்கள் சங்கம் சார்பில் டாக்டர் BR அம்பேத்கரின் 134வது பிறந்தநாள் விழாவை முன்னிட்டு மாபெரும் kabadi potti நடைபெற்றது. இந்த கபடி போட்டியை chengam சட்டமன்ற உறுப்பினர் திரு மு. பெ. giri சிறப்பு அழைப்பாளராக கலந்து கொண்டு துவக்கி வைத்தார். இந்த கபடி போட்டிற்கு முன்னாள் பேரூராட்சி மன்ற தலைவரும் 16வது வார்டு நகரமன்ற உறுப்பினருமான சென்னம்மாள் முருகன் தலைமை தாங்கினார். மேலும் ஸ்ரீ சக்தி பாலிடெக்னிக் கல்லூரி இருபாலர் நிறுவன தலைவர் வெங்கடாச்சலபதி, மாவட்ட அமைச்சூர் கபடி கழக செயலாளர் ஆனந்தன், சிலை அமைப்பு குழு தலைவர் ரஜினிகாந்த், வழக்கறிஞரும் அதிமுக நகர துணை செயலாளரும் முன்னிலை வகித்தனர். விடுதலை சிறுத்தைகள் நகர செயலாளர் ஆறுமுகம், நகர பொருளாளர் நாகூரான், வெளிச்சம் டிவி மாநில நடுவர் அன்பு, நகர துணை செயலாளர் சத்யராஜ், உடற்கல்வி ஆசிரியர் பொன்ராசு உள்ளிட்டோர் வரவேற்பு நல்கினர். தமிழகத்தில் தலை சிறந்த 30க்கும் மேற்பட்ட கபடி அணிகள் இதில் கலந்து கொண்டு களம் கண்டன. முதல் பரிசு 15,000 ரூபாயை குயிலம் கபடி அணி வென்றது. இரண்டாவது அணி தோக்கவாடி அணி இரண்டாவது இடத்தை தட்டிச் சென்றது. chengam மற்றும் அதனை சுற்றுவட்டாரத்தில் உள்ள பல பகுதிகளைச் சேர்ந்த ஏராளமானோர் இந்த போட்டியை கண்டு ரசித்தனர்.